வணக்கம். எழுநூத்தி ஐந்து பதினோராம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் பணியை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு பிரிவு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கினார். தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு உயர்தரமான கல்வியை கிடைக்கச் செய்து அவர்களது வாழ்வை முன்னேற்றும் வகையில் பொருளாதார சூழ்நிலையால் அவர்களது கல்வி எவ்வகையிலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் உள்ளிட்ட பல்வேறு கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அரியலூர் மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை வாயிலாக அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அறுபத்தி நான்கு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மூவாயிரத்தி நூற்றி ரெண்டு மாணவர்கள், மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு மாணவியர்கள் என மொத்தம் ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது மாணவ மாணவியர்களுக்கு ரூபாய் மூன்று புள்ளி பதிமூன்று கோடி மதிப்பிலான விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.